வணக்கம் மாணவர்களே, இன்று நாம் காணவிருக்கும் தலைப்பு அன்னை மொழியே, பாவலேறு பெருஞ்சித்திரனார் எழுதியது. நுழையும் முன் சின்ன குழந்தையின் சிரிப்பும் மாணவள், பழுத்த நரையின் பட்டறிவும் ஆனவள், வானத்திற்கும் வையத்திற்கும் இடைப்பட்ட யாவற்றையும் கவிதையாக கொண்டவள், உணர்ந்து கற்றால் கல் போன்ற மனதையும் கற்கண்டாக்குபவள், அறிவை பெருக்குபவள், அன்பை வயப்படுத்துபவள், செப்புதற்கரிய அவள் பெருமையை நாம் போற்றுவோம். இதில் முக்கியமாக நாம் கவனிக்க வேண்டியது சிரிப்பு மாணவள், பட்டறிவு ஆனவள், கவிதை கொண்டவள், கல்மனதை கரைக்கும் ஆனவள், அன்பை வயப்படுத்துபவள், பெருமையை போற்றும், இவற்றையெல்லாம் போற்றுவோம் மாணவள் என்றால் தமிழை நாம் இங்கே முதன்மைப்படுத்துகின்றார்கள். புரியுதா மாணவர்களே? தமிழை தான் இங்கே முதன்மைப்படுத்துகின்றார்கள். அப்பேற்பட்ட இந்த முதன்மைக்குரியவள் தமிழ். இந்த தமிழை நாம் அதை பற்றியே நமக்கு இங்கே பெருஞ்சித்திரனார் முழுவதுமாக கொடுக்கப்பட்டிருக்கின்றார். அழகார்ந்த செந்தமிழை என்ற தலைப்பில் நாம் பார்ப்போம். அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழை, முன்னைக்கு முன்னை முகிழ்ந்த நறுங்கனியே, கன்னிக்குமரி கடல் கொண்ட நாட்டிடையில் மன்னி அரசிறந்த மண்ணுலக பேரரசே. முதல் வரிகளை நாம் பார்ப்போம். அன்னை மொழியே, அன்னை மொழி என்ற தாய் தமிழ் மொழி. அழகார்ந்த செந்தமிழே, செழுமைமிக்க தமிழ். இது பண்டைய காலத்திலிருந்து நமக்கு தோன்றப்பட்ட மொழி, அதனால் அது செந்தமிழ் என்று சொல்லுகின்றார்கள். முன்னைக்கு முன்னை முகிழ்ந்த நறுங்கனியே. அப்போ என்னது முன்னைக்கு முன்னைனா நல்ல பழமை வாழ்ந்த, பழமைக்கு பழமையாக ரொம்ப பழங்காலத்திலிருந்து தோன்றப்பட்ட முதல் நாகரிகம், முதல் தோன்றிய, முதல் முதல் உச்சரிக்கப்பட்ட நமது தமிழ்தான் என்று நல்ல ஒரு கனியாக அந்த தமிழை உச்சரிக்கின்றார்கள். எப்படி பழுத்த பழம் அதுதான் நல்ல கனின்னு சொல்லுவோம். காயாகவும் பழமாகவும் பாதி பாதி இருந்து அது கனி என்று சொல்ல மாட்டோம் இல்லைங்களா? அதனால தான் பழமைக்கு பழமை, முன்னைக்கு முன்னை நல்ல ஒரு தமிழை இங்கே உச்சரிக்கின்றார்கள். கன்னிக்குமரி கடல் கொண்ட நாட்டிடையில் கன்னியாகுமரி, நல்ல கன்னியாக இருக்கின்ற அந்த குமரி கண்டத்தில் கடல் கொண்டிருக்கிற நாட்டிடையில் மன்னி அரசிருந்த மண்ணுலக பேரரசே. அந்த நாட்டிடையில் தோன்றப்பட்ட முதல் நாகரிக மனிதன் அங்கே தான் தோன்றப்பட்டிருக்கிறதுனால அந்த கன்னியா அப்படின்ற ஒரு உச்சரிப்பை இங்கே சொல்லுகின்றார்கள். கன்னியாகுமரி என்ற ஒரு இடத்தை இங்கே அங்கே தான் நமக்கு என்ன பண்ணியிருக்காங்க, திருவள்ளுவன் சிலையும் நமக்கு வைக்கப்பட்டிருக்கின்றது அல்லவா? அந்த மண்ணுலக பேரரசு, மண்ணை ஆளுகின்ற பேரரசு முதலாக இருந்த மனிதன் அங்கே தோன்றப்பட்டிருக்கின்றான் என்று பல ஆய்வுகள் சொல்லப்பட்டிருக்கின்றது இல்லைங்களா? சரி பாருங்கள், அதை தான் இங்கே குறிப்பிட்டிருக்கிறார்கள். அப்பேற்பட்ட ஆட்சி நடத்துகின்ற முதல் முதல் தோன்றப்பட்ட இடமாக அந்த கன்னியாகுமரி என்ற ஒரு இடத்தை நம்ம சொல்லுகின்றோம். அடுத்த வரிகளை பாருங்க. தன்னன்மகளே திருக்குறளின் மாண்புகளே, இன்னரும் பார்ப்பதே என் தொகையே நற்கனியே மன்னரும் சிலம்பே மணிமேகலை வடிவே முன்னும் நினைவால் முடித்தாழ வாழ்த்துவோமே. பாருங்க, அருமையான வரிகள். தென்னன் மகளே, தென்னாட்டின் மகளே, யார மகளேனா யாரு? இங்கே தமிழை சொல்லுகின்றார்கள். பாருங்க, திருக்குறளின் மாண்புகளே. அப்போ திருக்குறளே என்னது? ஒரு மாண்பு மிக்க ஒரு மொழியாக நம்ம திருக்குறள் வந்து திருவள்ளுவர் தமிழில் தானே எழுதியிருக்காங்க, அதைத்தான் சொல்லுகின்றார்கள். இன்னரும் பார்ப்பதே என்னது? பெருமைக்குரிய அந்த 10 பாட்டு, என் தொகையே நற்கனியே மண்ணும் சிலம்பே மணிமேகலையே, இதெல்லாம் என்ன அப்படின்னு கேட்டாக்கா நம்மளுடைய சங்க இலக்கிய நூல்கள். புரியுதுங்களா? 8 தொகை, 10 பாட்டு, 17 கீழ்கணக்கு, சிலப்பதிகாரம், மணிமேகலை, இது எல்லாம் யார் தந்தாங்க? வெளிநாட்டுக்காரர் தந்தவங்க கிடையவே கிடையாது. புரியுதுங்க? ஒரு பிரிட்டிஷ்காரனோ ஒரு ஆங்கிலேயர்களோ கிடையாது. நாம் தமிழ் இன மக்கள், நமக்கு முன்னும் தோன்றிய மூத்த குடியான மக்கள் நமக்கு இதெல்லாம் வந்து ஏட்டில் எழுதி வச்சிருக்கு சென்று விட்டார்கள். அவர்கள் தொகுத்த நூல்களை தான் நம்ம என்னது பழமைக்கு பழமையான முதல் நூல்களாக நம்ம இன்றைக்கு நாம் படித்து கொண்டிருக்கிறோம். முன்னும் நினைவால் முடித்தாழ வாழ்த்துவோமே. இப்பேற்பட்ட நினைவுகளால் நாங்கள் சுமந்து நாங்கள் படிப்பதற்காக நாங்கள் எப்பொழுதும் உம்மை நாங்கள் தலைத்தாழ அந்த முடித்தாழ நாங்கள் உம்மை வாழ்த்துவோமே. யாரை என்றால் தமிழை சொல்லுகின்றார்கள். இது இரண்டுமே அழகார்ந்த செந்தமிழை பற்றி சொல்கிறாங்க. சரி, இப்போ உன்னுடைய பெருமை எல்லாம் நாங்கள் எப்படி பெருமை பறைசாற்றுவோம் என்று அடுத்த இரு குறளில் நமக்கு சொல்லப்பட்டிருக்க பாருங்கள். செப்பரிய நின் பெருமை என்ற தலைப்பில் இரண்டு பாடல்கள் சொல்லப்பட்டிருக்காங்க பாருங்க. செந்தமிழே உள்ளுயிரே செப்பரிய நின் பெருமை என் தமிழ்னா எவ்வாறு எடுத்தே உறைவிக்கும், முந்தை தனி புகழும் முகிழ்ந்த இலக்கியமும் விந்தை நெடுநிலைப்பும் வேறார் புகழுரையும். செந்தமிழே, நல்ல செழுமை மிக்க தமிழே, உள்ளுயிரே நம்மளோட உயிர் போன்ற இருக்கின்ற தமிழே, செப்பரிய சொல்வதற்கு என்னால் முடியல, அப்பேற்பட்ட ஒரு சொல் வளம் பொருள் வளம் நிறைந்திருக்க உம்முடைய பெருமை என்னுடைய தமிழ்னா, நம்ம நாக்கு என்னது தமிழ் நாக்கு தானே, தமிழர் தானே, அதனால தான் தமிழ்னா எவ்வாறு எடுத்து உரை வைக்கும், சொல்வதற்கு ஒரு நா பத்தாது, அப்பேற்பட்ட இன்பம் நிறைந்த நம்மளுடைய தமிழ். முந்தைய தனிப்புகழும், மூன்றாவது வரிகளில் பாருங்க, முந்தைய தனிப்புகழும் முகிழ்ந்த இலக்கியமும், அப்படியே அது உள்ளே இருக்கிற அழகார்ந்த பழந்தமிழ் தனித்தனி தனக்கென தமிழ் தனிச்சிறப்பு மிக்க தமிழ்மொழி, புரியுதுங்களா? அதில் வந்து இலக்கிய வளங்கள் சொல் வளங்கள் நிறைந்திருக்கு. விந்தை நெடுநிலைப்பும், விந்தை மிக்க வியப்பு மிக்க பல கருத்துக்களும் எனது நெடுநிலைப்பும் நெடுநாள் நிலைத்திருக்கக்கூடிய யாராலும் அழிக்க முடியாத பல கருத்துக்களும் வேறார் புகழிருக்கும். அந்த மாதிரி இவ்வளோ கருத்துக்களையும் நம்ம அருகிலிருந்து ஏதாச்சும் ஒரு பொருளோ ஒரு இடமோ அதோட சிறப்பு நமக்கு தெரியாது. ஆனால் வெளியில் உள்ளவர்கள் நம் ஊருக்கு வருகின்ற பொழுது நம்ம அருகில் உள்ள நிலங்களையோ இல்லை சொல் வளங்களையோ பொருள் வளங்களையோ பார்த்து இது ரொம்ப அழகாக இருக்குது அப்படி சொல்லுகின்ற பொழுது தான் ஓஹோ நம்ம ஒரு தமிழன் என்ற உணர்வு இன்னும் நமக்கு ஒரு பெருமையை சேர்க்கக்கூடியதை இன்னும் ஒரு மெருகூட்டுவதை அதை தான் இந்த வரிகளில் சொல்லியிருக்கிறாங்க. வெந்து விந்தை நெடுநிலைப்பும் வேறார் புகழுரைக்கும். வேறு ஒரு நாட்டில் அவர்கள் வந்து புகழ உரைக்கின்ற பொழுது இன்னும் அது மிடுக்காக தோன்றும். அதைத்தான் இந்த வரிகளில் செப்பதற்கு அரிய என்னுடைய நான் விவரிக்க முடியாது, விவரிக்க முடியாது, அவ்வளோ இருக்கின்றது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது உந்தி உணர்வெழுப்ப உள்ளம் கடல் மூல செந்தாமரை தேனை குடித்து சிறகார்ந்த அந்தும்பி பாடும் அதுபோல யாம் பாடி முந்துற்றோம் யாண்டும் முழங்க தனித்தமிழே. உந்தி உணர்வெழுப்ப, உள்ளுக்குள்ள இருக்கும் தமிழ் வார்த்தைகளை நம்ம உந்தித்து செல்லுதல் வேண்டும். வார்த்தைகள் என்னது, நம்ம மூச்சு, நம்மளோட வாய் எல்லாமே என்னது கலந்து நமக்கு வார்த்தைகள் முன் தள்ளுகிறது. உள்ள கனல் மூல, உள்ளத்தில் இருக்கும் அனல் மூட்டுவதாக அந்த வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்ற போது நம்ம ரத்தத்தில் என்ன தமிழன் என்ற உணர்வு கலந்திருக்கின்றது. எப்படி என்றால் செந்தாமரை, செந்தாமரைன்னு கிடையாது, எந்த ஒரு மலர்லையும் தேன் இருக்கின்ற பொழுது அதை உண்ணுகின்ற உரிமை வண்டுகளுக்கும் பட்டாம்பூச்சிகளுக்குமே அந்த உரிமைகள் இருக்கிறது. அப்பேற்பட்ட அந்த தமிழ், அந்த தேன் எதற்கு ஒப்பிடுகிறார்கள் என்றால் தமிழுக்கு ஒப்பிடுகிறார்கள். அப்பேற்பட்ட அந்த தேனை குடித்து நம்ம சிறகார்ந்த அந்தும்பி பாடும், தும்பிகள் எப்படி வந்து சிறகடித்து பாடும் அதுபோல யாமும் நாமும் என்ன பண்ணமா தமிழை உண்டு பெருக்கி முந்துற்றோம் யாண்டு முழங்க தனித்தமிழே உன்னை சுவைத்து உள்ளத்தில் நாங்கள் கனல் மூளை எப்பொழுதும் உமக்கு நன்றியோடு உம்முடைய பெருமையை நாங்கள் எந்த உலகத்திற்கு எந்நாட்டிவருக்கும் நாங்கள் பகிர்வோம், முகழுவோம், முழங்குவோம் என்று சொல்லுகின்றார்கள். புரியுதுங்களா? அதற்கு தான் வரிகளில் நமக்கு கொடுத்துருக்காங்க. சாகும்போதும் தமிழ் படித்து சாக வேண்டும் என்றான் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும். க. சச்சிதானந்தன் அருமையான ஒரு வார்த்தைகளில் நமக்கு இந்த தமிழையை பெருமைப்படுத்துகிறார். இந்த நூல் வெளியீடு பாருங்க. இந்த கனிச்சாறு யார் எதிலிருந்து நமக்கு எடுக்கப்பட்டது என்றால் பாவலர் பெருஞ்சித்திரனாருடைய தொகுப்பிலிருந்து நமக்கு எடுக்கப்பட்டிருக்கிறது. அது என்றால் பாருங்க, தென்மொழி தேன்மொழி தமிழ்ச்சிட்டு என்ற ஒரு இதழ் வாயிலாக நம்ம தமிழ் உணர்வு உலகெங்கும் பரப்பியவர் துரை மாணிக்கம் என்ற இயற்பெயர் கொண்ட பெருஞ்சித்திரனார். பெருஞ்சித்திரனாருடைய இயற்பெயர் துரை மாணிக்கம். புரியுதுங்களா? இவர் உலகியல் 100, பாவிய கொத்து, நூறாசிரியம், கனிச்சாறு, என் சுவை என்பது, மகபு குவஞ்சி, பள்ளிப்பறவைகள் முதலிய நூல்களை படைத்துள்ளார். இவரின் திருக்குறள் மெய்ப்பொருளுரை தமிழுக்கு கருவூலமாக அமைந்தது. இவரது நூல்கள் நாட்டுடைமையாக்கப்பட்டுள்ளது என்று இந்த அன்னை தமிழுக்கு அழகார்ந்த தமிழேன்னு சொல்லி அருமையான பாடல் நமக்கு கொடுத்து கனிச்சாறு என்று ஒரு தொகுப்பிலிருந்து நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது நல்லா உங்களுக்கு புரியும்னு நினைக்கிற மாணவர்களே. நன்றி, வணக்கம்.